பாப்பி ஃபைவ் பாப்பி ஃபோரில் நாங்கள் பார்த்தோம் தகப்பனின் வரைவிலக்கணம் வார்த்தையின்படி பார்க்கும் பொழுது. ஒரு தாயின் வரைவிலக்கணம் என்ன? நீங்கள் நல்ல ஒரு தாயாக இருக்கிறீங்களா? ஒரு தாய்க்கு இருக்க வேண்டியது என்ன? Mother, M O T H E R. M வந்து மதர் ஒரு மேனேஜர், மதர் மடச்சி இல்லை. Mother is a manager, C E O தகப்பன். தகப்பனுக்கு கீழே நீங்கள் வீட்டு வேலைகள், பிள்ளைகளுடைய காரியங்களை எல்லாம் வடிவாக மேனேஜ் பண்ண வேண்டும். அது ஆறு பாயிண்ட்ஸ். பிறகு ஓ வந்து ஒபீடியன்ட். ஒரு தாய் கீழ்ப்படிவுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். பிள்ளைக்கு முன்னால் சும்மா எங்கப்பா நீங்கள் பைத்திய வேலை பார்க்குறீங்கள் என்று சொன்னால் பிறகு பிள்ளையை கீழ்ப்படிய சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த வார்த்தை சொல்லுது மனைவிமார் தாய்மார் கத்தருக்குள் புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்போ அதை பிள்ளை பார்க்க பிள்ளைக்கு கீழ்ப்படிவுன்னா என்னென்று தெரியும். டி வந்து ட்ரெயின். அப்போ father teaches, the mother trains. பிள்ளைகள் அப்பா சொன்ன ஞாபகம் இருக்குத்தானே, அப்பா சொன்னவர் என்ன காரணத்தாலையும் பொய் சொல்லப்படாது. மகன் நீ இப்போ என்ன சொன்ன, நீ நீ அந்த குக்கி ஜார்லேருந்து குக்கி எடுத்து போட்டு கேட்டோன்னு எடுக்கலையேன்னு சொன்ன, பிறகு கையும் களவுமா இப்படி இதுதான்டாப்பா போய் இந்த பொய் சொல்லப்படாதுன்னா பிள்ளைக்கு விளங்காது. பிறகு ஹெச் வந்து ஹீட். ஒரு தாய் தான் பிள்ளைகளுக்கு கிட்ட இருக்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய காதாக தாய் இருக்கணும். தாப்பன் பிஸி, வேலைக்கு போயிடுவார், கன பொறுப்பெல்லாம் இருக்குது. அப்போ பிள்ளைன்ற அபிலாஷைகள் ஆசைகளை தாய் காதாக இருந்து கேட்டாப்பா அவன் அவன் ஒரு பைக்குக்கு ஆசைப்படுறான், அப்பா அதை வேண்டி கொடுங்கோ, வேணுமெண்டா அவனுக்கு சொல்லுங்கோ, அவன் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணினானா இருந்தால் நீங்கள் வேண்டி தருவீங்கள் என்று சொல்லி. இ வந்து என்கரேஜ். இப்போ அப்பா இக்யூப் பண்ணி இருந்தாலும் தாய் தான் உற்சாகம் கொடுத்தோனும். அப்போ அந்த பைக்கை கொண்டு ஓடிப்பார், அப்பா அவ்வளோ காசு செலவழிச்சோன்னா வேண்டி அந்த டியூஷனுக்கு போ, ரைட். கடைசியில் ஆர் வந்து மதருக்கு ரெஸ்டோ. அப்பா சில வேளையில் ரிப்ரூவ் பண்ணுற நேரம் பிள்ளைகள் உடைஞ்சு போயிடலாம். அப்போ தாய் இருந்து இல்லை பிள்ளைகள் உங்களோட நன்மைக்கு தானே அப்பா அப்படி சொன்னவர், சோர்ந்து போகாதேங்கோன்னு. அப்போ அவவும் ரெஸ்டோ ஒரு பாயிண்ட்டுண்டா, என்கரேஜ் ரெண்டு, எம்ஓடிஹெச் ஹீட் காதா இருப்பது மூன்று, ரைட், ட்ரெயின் பண்ணுறது நாலு, ஒபே பண்ணுறது அஞ்சு. தாய் மாடல் பண்ணணும் கீழ்ப்படிவுக்கு. மேனேஜராக இருப்போம். இன்றைக்கு சில வழியில் நாங்கள் ஒரு ஒரு தாய் வழியால் வேலை செய்யலாமா? நிச்சயமாய். ஆனால் வீட்டு வேலைகளை மேனேஜ் பண்ணிட்டு வழியால் வேலைக்கு போகணும். அப்படி இல்லாமல் அம்மாவை காணையில் அம்மா ஓடி திரியிறாண்டா பிள்ளைகள் பாதிக்கப்பட போகிறோம். அன்லஸ் அப்பா அம்மாவாக இருக்க போகிறாரு இருந்தால் that's also fine. சரியா? அப்போ இதுதான் மதர்.